ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஆமென். பார சுமந்து சோர்ந்து போனீர்களோ, சுமைகளை கர்த்தரிடத்தில் இறை இறைத்து வைக்கிற இறக்கி வைக்கிற இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்கிற நல்ல நாட்களாய் இது மாறுவதாக. ஆமென். பழைய நாட்களில் பார்த்தீங்கன்னா சில ஊர்களுக்குள்ளே, ஊருக்கு வெளியிலே, ஊருக்கு அவுட்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கல் இப்படி இருக்கும். பெரிய கல் நட்டிருப்பாங்க. அதுக்கு மேலே ஒரு பார் மாதிரி ஒரு கல் இருக்கும். அப்படி தலைகீழான பானை வடிவில் கற்களை நாட்டி வைத்திருப்பார்கள். உடன்குடி பக்கத்தில், தூத்துக்குடி பக்கத்தில் செட்டிப்பத்துங்கிற கிராமத்துக்கு போகிற வழியில் கூட அப்படிப்பட்ட காரியங்களை பார்க்க முடியும். அது என்னென்னா, அந்த காலங்களில் தோட்டத்தில் புல் எடுத்துகிட்டு வர்றவங்க, சிலது விறகு சுமந்துட்டு வர்றவங்க, அந்த காலத்தில் சுமை சுமந்து வர்றவங்களுக்கு சற்று இளைப்பாற ஓய்வெடுக்க வச்சுருப்பாங்க. ஏன்னா கீழே வச்சா தூக்க கஷ்டம். அப்போ ஒரு ஆறு அடிக்கு மேலே இருக்கும்னா அவங்க அப்படியே கொண்டு வந்து ஒரு அஞ்சு அடி ஆறு அடியில் இருக்கும், அப்படி தூக்கி அதில் வச்சுருவாங்க. கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படி இழுத்து தூக்கிட்டு வந்துடுவாங்க. அது மறுபடியும் சுமப்பதற்கு அது ஒரு சுமை தாங்கியாக கற்கள் நிற்கும். நான் சின்ன வயசில் சில இடங்களில் பார்த்துருக்கிறேன். இன்றைக்கும் சில இடங்களில் நினைவார்த்தமாக அப்படி அந்த கற்கள் அப்படி நிற்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். புது வருஷம் ஆயிடுச்சு, ஒரு மாதம் முடிச்சுட்டு அடுத்த மாதத்தில் பாதி போகிறோம். எப்படி இந்த மாதத்தை கொண்டு வர கொண்டு போக போகிறோம், அந்த வருடத்தை எப்படி முடிக்க போகிறோம்னு தெரியலையோ, கஷ்டப்பட்டிருக்கீங்களோ? ஹல்லேலூயா. உங்கள் சுமைகளை சுமக்கிற ஒருவர் இருக்கிறார், அவர் இயேசு கிறிஸ்து. இயேசு வெறும் மரச்சிலுவை மட்டும் சுமக்கலை, உங்கள் துக்கத்தை சுமந்தார், உங்கள் வியாதிகளை சுமந்தார், உங்கள் அக்கிரமங்களை சுமந்தார், உங்கள் நோய்களை சுமந்தார், உங்களுடைய பாரங்களை சுமந்தார், பாவங்களை சுமந்தார். சோர்ந்து விடாதிருங்கள். ஹல்லேலூயா. மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டுல ஆண்டவர் அழகாக சொன்னார், வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையாக இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேலே ஏற்றுக்கொண்டு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம சுமைகளை சுமக்கிற தேவன் இருக்கிறார். நம்முடைய பாரங்களை, அதனால தான் பைபிள் வாசிக்கிறோம், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் அவர் தள்ளாட விடவே மாட்டார். உங்கள் பாரங்களை சுமக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். ஆமென். ஏன் தேவையில்லாமல் நீங்கள் பாரத்தை சுமக்கிறீங்க? அவர் சுமந்தார். கல்வாரி சிலுவை எல்லாவற்றையும் அவர் சுமந்தார். ஆமென். அது நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு முன்னேறுங்கள். ஹல்லேலூயா. நான் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை, என் பாரங்களை இயேசு சுமந்து விட்டார். நான் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை, இயேசுவே நீங்க சுமந்ததுக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. உங்கள் இளைப்பாறுதலை அவர் தருவார். ஆமென். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் ஆண்டவர் சொல்லுகிறார்.
சாந்தமுள்ள தேவன், மனத்தாழ்மையுள்ள தேவன், நம்முடைய பாரங்களை சுமக்கிற தேவன். அவரிடத்தில் உங்கள் பாரங்களை இறக்கி வையுங்கள். ஹல்லேலூயா, ஆமென். அவர்களை விசாரிக்கிறவர் அப்படின்னால் உங்கள் பாரங்கள் எல்லாம் அவர் மேல் இறக்கி வையுங்கள். விசாரிக்கிறவர், ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய், உன் பிரச்சனை என்ன, விசாரிக்கிற ஆண்டவன் அவர் மேலே இறக்கி வச்சுட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. அந்த இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். நம்புங்க, விசுவாசிங்க, ஜெபம் பண்ணுங்க. அந்த இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் அந்த கிருபை உங்களை தாங்குவதாக ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. நல்லவரே, உமக்கு நன்றி. இயேசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையுள்ள கரத்தில் கொடுக்கிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி. பாரங்கள் எல்லாம் மாறட்டும். நீங்க சுமந்திருக்கீங்கிற விசுவாசம் நம்பிக்கை பெருகட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.